அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ரதீனா பில்லாஹி ரப்பம் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் உஅ்புது ரப்பக்கும் அல்லதீ ஹலக்கக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அல்லதீ ஜஅல லக்குமுல் அர்ல ஃபிராஷன் வஸ்ஸமாஅ பினாஅ வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅக்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும் ஃபலா தஜ்அலூ லில்லாஹி அந்தாதா வஅன்தும் தஅலமூன். சர்வ புகழும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா ஜல்ல ஜலாலஹு வ அம்மனவாலஹு துல் ஜலாலி வல் இக்ராம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ மடத்தனத்தினாலோ வேணுமென்றே சூழ்நிலைகளால் பற்பல சந்தர்ப்பங்களால் செய்கின்ற சிறிய பெரிய பாவங்களை அல்லாஹ் நம்மிலே நம் பாவங்களை மன்னித்து உத்தம திரு முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உண்மையான அன்பையும் அருளையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்குண்டான அருள் பாக்கியமிக்க இஸ்லாமிய சமூக மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய மனைவி மக்கள் உற்றார் உறவினர் பெற்றோர் முழு உலக சமுதாய மக்களையும் அல்லாஹ் ஹிதாயத்திலே நிலைக்கச் செய்து எதிரிகளுடைய தொல்லைகளிலிருந்து பாதுகாப்பு செய்து அல்லாஹ் எதிரிகளுக்கு ஹிதாயத் இருந்தால் தரட்டும், இல்லை என்றால் அவர்களை ஓரம் கட்டி நம்மை உலக படைப்பினங்களை நிம்மதியாக அல்லாஹ் அவனுடைய துதியோடு ரசூலுடைய வழிபாட்டோடு நம்மை வழிபடச் செய்து அவனுடைய மகத்துவமிக்க நல்லருளை கொண்டு நாம் உயர்வதற்குண்டான அருள் பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தந்தருள்வானாக.
அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நம்மின் மீது செய்த மிக பெரும் அருள் பாக்கியம் நமக்கு மிகப்பெரிய உன்னதமான நல்லருள் நற்கொடைகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு வழங்குவதுடன் அவனது சட்டத்திட்டங்களை முழுமையாக பின்பற்றுகின்ற உத்தம மக்களாக, மெய் விசுவாசிகளாக நம்மை நிலைக்கச் செய்த அல்லாஹ்வுக்கே தொடர்ந்து நிலைக்கச் செய்து நம்மை நல்ல பல சாலிகான அமல் செய்யும்படி தூண்டுதலான நிலைகளை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. லாக் லாக் சுக்கூர், அல்ஹம்துலில்லா, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லா, அல்லாஹு அக்பர். இஸ்லாத்தின் கடமைகளில் முக்கியமான கடமை கலிமா. இரண்டாவது கடமை தொழுகை, வணங்குதல். இந்த வணங்குதல், வணக்க வழிபாடுகள் பல்வேறான வழிகளில், முறைகளில், அமைப்புகளிலே அல்லாஹ் நமக்கு கடமையாக ஆக்கி தந்திருக்கின்றான். அவைகளிலே ஒன்றுதான் வணக்கம். இந்த வணக்கம் என்பது எப்படி இருக்க வேண்டுமானால் சொல், செயல், மௌனம், நடைமுறை, தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முறையிலே இருக்க வேண்டும். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். மரணம் வருவரை நாம் இஸ்லாத்தை பிறந்து விவரம் அறிந்து அதை தொட்டதிலிருந்து மரண காலங்கள் வரும் வரை இறுதி நிலை பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமாவை மொழியும் வரை, நம்முடைய ரூஹு பிரியும் வரை நம்முடைய ரப்பை வணங்கி ரசூலுக்கு வழிபட வேண்டும். இதாஅத்துல்லாஹ் இதாஅ ரசூல், அல்லாவுக்கும் ரசூலுக்கும் வழிபடுதல் என்பது இஸ்லாமிய வணக்கங்களின் மூலமாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் ஆமன்து பில்லாஹி வரசூலிஹி.
எல்லாமே ஒரு அகம்பாவத்தால் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த உலகத்தில் நம்முடைய உடலில் உயிர் இருக்கும் வரை நம்மை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்ற நிலை. ஆனால் அல்லாஹ் இந்த வாழ்வை கொடுத்ததே அவனை வணங்குவதற்குத்தான். இந்த உலகத்தில் 3 இஃப்தியார் கொடுத்திருக்கான் அல்லாஹ். இந்த 3 இஃப்தியார்களில் முதலாவது, நாம் பிறக்கின்றோம். பிறந்ததற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட வயது வரை, 10 வயது வரை எந்த விதமான கேள்வியும் இல்லை. 10 முதல் 60, 70, 75 அவர் அவர்களுடைய ஆண்டுகள் வாழ்வு முடியும் நொடி வரை அத்தனைக்கும் 10 வயதிற்கு மீது பதில் சொல்லியாகணும். ஒன்று. இரண்டாவதாக, இந்த வாழ்க்கையிலே ஒரு மூச்சு இழுத்தாலும் ஒரு மூச்சு விட்டாலும் ஏன், எதற்காக, எப்படி இழுத்தாய்? அந்த மூச்சை விடும்போது யாருக்காக நீ பயன்படுத்தினாய் என்ற இரண்டாம் கேள்வி. மூன்றாவது, நீ மரணித்ததற்கு பிறகு உருகு வாங்கும்போது மூமினாக இருந்தால் யா அய்யுஹன் நஃப்சுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிக ராலியத்தம் மர்தியா ஃபதுஹுலி ஃபீ இபாதி வதுஹுலி ஜன்னத்தி. அதில் 3 சப்ஜெக்ட் பிரியுது. மூன்றாவது இந்த சப்ஜெக்ட். அப்போ முதல் பருவம் எத்தகைய கேள்வியும் கணக்கும் தொடுதலும் இல்லாத ஒரு காலம், 10 வயது வரை. 10க்கு மேல் பாலிகானதற்கு பிறகு மரணிக்கின்ற நொடி வரை கேள்விக்குரிய நேரம். ஒரு மூச்சு இழுத்தாலும் சரி விட்டாலும் சரி, அந்த மரணத்திற்கு பிறகு யா யுஹன் நஃப்சுல் முத்மஇன்னா என்ற ஆயத்தில் வருகின்ற 3 சப்ஜெக்டுகளின் நிலை. கபரில் வைக்கும்போது ஒட்டுமொத்தமாக சொல்வார்கள், 3 கேள்வி கேட்கப்படும். ஒன்று, உன்னுடைய ரப்பு யார்? இரண்டாவது, உன்னுடைய மார்க்கம் என்ன? மூணாவது, இந்த போட்டாவில் உள்ள நபர் யார்? ரெண்டுக்கு சொல்லிடுவோம், ஒன்றுக்கு முடியாதுன்றுவாங்க. நாம் சொல்கிறோம், அல்லாஹுவை இதாத், ரசூலை இதாத் செய்யாத எவருக்கும் ஒரு கேள்வி கூட அங்கே பதில் சொல்ல முடியாது. காரணம் என்ன? மண்ணுலகம் வேறு, மண்ணுக்குள் புதையுண்ட உலகம் வேறு. ஆலமே அருவாகிற்கு பிறகு ஆலமே துனியா நாம் வர்றோம். இந்த ஆலமே துனியாவிற்கு பிறகு பர்சக் என்ற ஒரு வாழ்க்கை இருக்கு.
பிறகு இந்த பர்சகுக்கு அடுத்த நிலை கபர். இந்த ஆலமே அர்வாகிலிருந்து துனியாவிற்கு வந்ததற்கு பிறகு பர்சகில் இவனுடைய வாழ்வுகள், இந்த துனியாவில் இவனுடைய வாழ்வுகள் நலன் மிக்கதாக இருந்தால் ஆலமே கபரில் இவனுக்கு மண்ணுக்கடியில் எல்லாம் சாலச் சிறந்ததாக அமையும். இல்லையேல் அங்கே பதில் சொல்லி ஆக வேண்டும். நாம் ஹதீஸில் படித்து கேள்விப்பட்டு அறிந்திருப்பது, கபரிலே வைத்தவுடன் அந்த கபர் ஒரு நெருக்கு நெருக்கும், பொரித்த அப்பளத்தை போன்று முடு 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 முடுண்டு எல்லாம் நொறுங்கிவிடும் என்று அறிந்திருக்கின்றோம். அதிலேயும் இல்லாமல் திஸ்ஆத்துன் வ திஸ்ஊன தின்னீனா, கபரிலே 99 மொட்டை தலையுடைய இரண்டு பக்கமும் உருண்டை உடைய ஒரு பாம்பு சாட்டப்படும். தல்ஃபஹு ஃபீஹி, அந்த பாம்பு அப்படி என்று ஊதினால் உலகம் முழுவதும் செப்புத்தரையாக ஆக்கப்படும். அந்த அளவிற்கு விஷமிக்க பாம்பு 99 பாம்பு சாட்டப்படும். அந்த பாம்புக்கு இவன் பதில் சொல்ல முடியுமா? நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். கபரு வந்து 6 அடி தோண்டுவாங்க, இன்றைக்கி 6 அடி தோன்றாங்களா என்னான்னு அளந்து பார்த்தா கூட இருக்காது. 4 அடி 4.5 அடி தான் ரொம்ப ரேர். அந்த கபரை நோண்டி வைக்கும்போது 99 பாம்பு சாட்டப்படும்ன்றீங்களே, இது எப்படி சாத்தியப்படும் என்ற ஒரு கேள்வி உங்களுடைய பார்வையிலிருந்து விளங்குது. ஆம், நீங்கள் பார்ப்பது உங்களுடைய பார்வை கேட்பது உண்மைதான். இந்த 99 பாம்புகளுக்குண்டான இடங்களை கபரில் விசாலப்படுத்துவது என்னுடைய ரப்பு ஜல்ல ஜலாலஹு அம்மன வாலஹு துல் ஜலாலி வல்லி கிராமுடைய அருள் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. வமா தஷாஊன் இல்லா யஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். அந்த ரப்புல் ஆலமீன் நாடுவது அங்கே நடக்கும். அது மாத்திரமல்ல, விராட்டிஸ் விராட்டிஸாக ஆன்லைனில் நீங்கள் உணவுகள் தயார் செய்வது பதிவு செய்வதை போன்று உடைகள், வீட்டுக்கு வேண்டிய கிச்சன் சாதனங்கள் நீங்கள் பதிவு செய்யப்படுவதை போன்று கபரிலே விராட்டிஸ் விராட்டிஸான ஜந்துக்கள் அங்கு பதிவு செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கும். அல்லாஹுவை ரசூலை நேசித்தால் அந்த கபர் மலக்குகள் சொல்லக்கூடிய சொல் கணம் நௌமத்தில் அரூஸ். கல்யாணம் முடிச்சு முதல் இரவு புது பொண்டாட்டி புருஷன் எப்படி இருப்பாங்க? எதையுமே பார்த்து இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வருத்தப்படாதீங்க, பார்த்தவங்க தான் நிறைய பேர் வாழ்கிறாங்க. சிறுபிராயத்திலிருந்து பார்த்தவங்க.
நம் கனவுமத்தில் அரூஸ், புது மாப்பிள்ளை புது இரவு சபக்கண்டு வாழ்ந்துட்டு தூங்குன மாதிரி நீங்கள் தூங்குங்க என்று கபூரில் இருக்கு. அங்கே என்ன புது மாப்பிள்ளைக்கு? ஆம், உண்மையான மூமினுக்கு சுவர்க்கத்துடைய அத்தனை நியமத்தும் அனுபவிப்பதற்கு முன்னால் அவனுக்கு திறந்து காட்டப்பட்டு அதனுடைய நறுமணங்கள் சென்று கொண்டிருக்கும் என்ற அந்த உணர்வு மிக்க உணர்வு பூர்வமான நேச்சுரலை அங்கே நாம் பார்க்க முடியும். அல்லாஹ் எல்லோருக்கும் எப்போதும் இந்த நசீபை நிரந்தரமாக ஆக்கி தந்தருள்வானாக. நாம் அதிகமாக தௌபாவின் மூலமாக அல்லாஹ் ரசூலை நெருங்கும் போது, அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழியிலே செல்லும் போது இவைகளெல்லாம் மிக மிக எளிதாக நமக்கு அல்லாஹ் ஆக்கி தருவான். அவ்வளோ படைப்பினங்களை அவ்வளோ சீக்கிரம் அல்லாஹ் அதாபு செய்ய மாட்டான். ஒரு பாவம் செய்துவிட்டால் ஒரு பாவத்தை பற்றி தான் அந்த மலக்குகள் எழுதுவாங்க. ஒரு நன்மை செய்துவிட்டால் நன்மை யுலாஇஃபு பன்மடங்காக எழுதுவாங்க. ஒரு மனிதன் தீமையை நாடிவிட்டால் அவனை அல்லாஹ் அவர்களை தாமதமாக்குவான். தீமையை எழுதாதீங்க ஏண்டா நாடி இருக்கான் செய்யலை. நன்மையை நாடிவிட்டால் நன்மை நாடியதற்கு நன்மை எழுதுங்கன்றான். அப்பேற்பட்ட அர்ஹமுர் ராஹிமீன இர்ஹம்னா அல்லாஹும்ம ஃபஃபிர் துனூபனா ஜமீஅ குல்லி ஹதீஆத்திஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஃபஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அப்போ நமக்கு தௌபாவிற்காக அவன் கையேந்தி நம்மை அழைத்து கொண்டிருக்கான். எப்படி ஒரு சின்ன பிள்ளைய, ஒரு பிரியமுள்ள ஒரு வயசு பிள்ளையை நாம் கொஞ்சுவதற்கு கூப்பிடும்போது அதை சிரித்து கொண்டு கா பூ கூ என்று கத்திக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி அல்லாஹ் அந்த நம்முடைய அந்த நிலைகளை அழைத்து அவன் கொஞ்சி மகிழ அமல்களின் பக்கம் அவன் கையேந்தி இருக்கின்றான். என்னை பற்றி வணங்கு, எனக்கு சுக்கூர் செய், என்னை வந்து நீ நினச்சிப்பார், நான் உனக்கு எல்லா அருளும் தர்றேன், நீ பாவம் செஞ்சால் நான் மன்னிக்கிறேன், நீ இஸ்திக்ஃபார் செய் என்றெல்லாம் அல்லாஹ் நம்மளை நெருங்கி கேட்பதாக ஹதீஸ் ஷரீஃபுகளிலே நாம் பார்க்க முடிகின்றது. இன்னும் சொல்கிறான் அல்லாஹ், வஸ்தஈனு பிஸ்ஸபுர், பொறுமையோடு நீங்கள் என்கிட்ட உதவி கேளுங்கப்பா. பிஸ்ஸலா, தொழுகை கொண்டு பொறுமையோடு கேளுங்க. இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், உன் கூடத்தான் நான் இருக்கேன், யாரு கூடயும் நான் இல்லைன்ட்டான் அல்லாஹ். அப்போ அல்லாவை அழைக்கின்றவர்களை அல்லாஹ் தன் சமீபத்தை அவர்களுக்கு மின் ஹபுலில் வரீதை விட மிக எளிதாக ஆக்கி வைக்கிறான். இதற்கு காரணம் ஒன்றே ஒன்று தான். நல்லா விளங்கிங்க இந்த ஆயத்தை.
வலவு ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடி இருந்தால் லதஹப பிசம்இஹிம் வ அபுசாரிஹிம், அவருடைய பார்வையையும் கேள்வியையும் போக்கிடுவான், செவிடாக குருடாக ஆக்கியிருப்பான். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹ் ஆற்றல் மிக்கவன், அனைத்தும் அவனுக்கு கட்டுப்படும், அவன் கட்டுப்பாட்டில் உள்ளவை என்று இங்கே குறிப்பிடுறான். அடுத்து சொல்கிறான், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, பொது ஜனங்களே, உஅ்புது ரப்பக்குமுல்லதி ஹலக்கக்கும், உங்களை படைத்த அல்லாஹுவை நீங்கள் அஞ்சி வணங்குங்க. வல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னாலும் அல்லாஹ் படைச்சான், அஞ்சியவர்கள் அஞ்சினார்கள். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வாதாரிகளாக உண்மை விசுவாசிகளாக வாழ்வதற்காக வேண்டி நீங்கள் என்னை அஞ்சி வணங்குங்கள் என்று அல்லாஹ் சொ. அப்போ அல்லாஹ் பிரியப்படுவது ரெண்டு விஷயத்தை. ஒன்று, தன்னை அறிந்தவர்களை, அமல் செய்யக்கூடியவர்களை, பாவத்திலிருந்து விடுபடக்கூடியவர்களை அல்லாஹ் பிரியப்படுறான் ஒன்று. இரண்டாவதாக, என் உயிர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்தினுடைய அந்த உண்மையான விசுவாசம் பின்பற்றுதல், அவர்கள் ஏவியதை எடுத்து விலக்கியதை விடுதல், அதை சரியாக கடைபிடிக்கும் போது அவனுடைய அருள் கருணை நம்மளை சூழ்ந்துவிடும். அல்லாஹ் ரசூலுடைய அருள் கருணை அருட்பார்வை நம்மின் மீது வந்துவிட்டால் உலகம் அனைத்தும் நம்மை எத்தகைய தீங்கும் செய்ய முடியாது என்பதை உணர்வதுதான் இஸ்லாம். வல்ல ரஹ்மான் அருள் பாலிக்க நாம் இஸ்திஃபாரோடு அவனை வணங்கி அவனுடைய ஆயாத்துக்களை கடைபிடித்து ஹலாலை பேணி ஹராமை விட்டு உண்மை விசுவாசிகளாக மூமின்களாக வாழ மாணவியின் ஷஃபாத்தை அடைய நாம் முயற்சிக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அருள் பாலிப்பதுடன் ஹிதாயத்தில் நம்மை ஸ்தலமாக்கி நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி, பெற்றோர், உற்றார், உறவினர், முழு உலகையும் அல்லாஹ் தீனில் ஸ்தலமுடைய மக்களாக உண்மை விசுவாசிகளாக ஆக்கி வைக்கட்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.